அண்மைச் செய்தி, ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு எதிராக டெல்லியில் போராட்டம் நடத்திய மாணவர்கள் கைது செய்யப்பட்டனர். மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் மாநில அரசுகளுக்கு கல்வி நிதி வழங்கப்படும் என்ற ஒன்றிய அமைச்சரின் ஆணவ பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து டெல்லியில் மாணவர்கள் போராட்டத்தை நடத்தினர். இந்நிலையில் போராட்டம் நடத்திய மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிற்கு நிதி தர முடியாது என மிரட்டும் தோணியில் பேசிய ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டித்து மாணவர் அமைப்பினர் போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். அவர்களை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், இது தொடர்பான விவரம் என்ன?
அதாவது ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு எதிராக இன்று டெல்லியில் சாஸ்திரி பவன் எதிரே போராட்டம் நடைபெற்றது. டெல்லி சாஸ்திரி பவனில் தான் ஒன்றிய அரசினுடைய கல்வித்துறை அமைந்திருக்கிறது. கல்வித்துறை அமைச்சகம் எதிராக மாணவர்கள் வந்து இன்று போராட்டம் நடத்தினார்கள். அதாவது ஒன்றிய கல்வி அமைச்சர் தமிழ்நாட்டிற்கு நிதி வழங்க முடியாது என்று கடந்த சில நாட்களாகவே தொடர்ந்து தெரிவித்து வருகிறார். புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தும் வரை இந்த நிதி வழங்கப்பட மாட்டாது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். ஆகவே இதற்கு இந்த ஒன்றிய அமைச்சருடைய இந்த பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தற்போது டெல்லி போராட்டம் நடத்திய மாணவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒன்றிய அமைச்சருடைய செயலை கண்டித்து மாணவர்கள் முழக்கமிட்டார்கள். டெல்லி சாஸ்திரி பவன் எதிரே ஏஐஎஸ்எஃப் சார்பில் இந்த போராட்டம் நடத்தப்பட்டது. போராட்டத்தில் ஜேஎன்யூ உள்ளிட்ட பல்கலைக்கழக மாணவர்கள், டெல்லியில் பயிலும் தமிழ் மாணவர்கள் வந்து போராட்டத்தில் கலந்து கொண்டார்கள். அப்போது ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. இதனைத் தொடர்ந்து போலீசார் இந்த பகுதியில் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதால் அனுமதிக்க முடியாது, போராட்டம் நடத்தக்கூடாது என்று தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்தும் மாணவர்கள் போராட்டம் நடத்தினர், முழக்கமிட்டனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் அவர்களை அங்கிருந்து கைது செய்து நீக்கியிருக்கிறார்கள். சந்தியா.
ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு எதிராக டெல்லியில் ஒன்றிய கல்வி அமைச்சகத்தை முற்றுகையிட்டு மாணவர்கள் போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றனர். அவர்களை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.
மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டின் மீது திணிக்க நினைக்கும் தர்மேந்திர பிரதானை கண்டித்து டெல்லியில் தமிழர்கள் மாணவர்கள், டெல்லி மாணவர்கள் அனைவரும் சேர்ந்து போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த போக்கை வந்து மத்திய அரசு கைவிட வேண்டும். நமது தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க வேண்டிய கல்வி நிதியான ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடியை உடனடியாக ஒதுக்க வேண்டும். தமிழ் மாணவர்களின் கல்விக்கு எதிராக நிற்கும் ஒன்றிய அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம். மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டின் மீது திணிக்க நினைக்கும் தர்மேந்திர பிரதானை கண்டித்து டெல்லியில் தமிழர்கள் மாணவர்கள், டெல்லி மாணவர்கள் அனைவரும் சேர்ந்து போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த போக்கை வந்து மத்திய அரசு கைவிட வேண்டும். நமது தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க வேண்டிய கல்வி நிதியான ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடியை உடனடியாக ஒதுக்க வேண்டும். தமிழ் மாணவர்களின் கல்விக்கு எதிராக நிற்கும் ஒன்றிய அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம்.